Alagar கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாரையும் தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு கேள்வி இருக்குன்னா அது இந்த ராஜகோபுரம், அதனுடைய கதவு, நிலக்கதவு ஏன் வருஷம் முழுக்க நிரந்தரமா அடைச்சே இருக்கு அப்படிங்கிறதுதான். இந்த கோயில்ல அந்த கோபுரத்துக்கு கீழே கூடிய கல்வெட்டுல காலத்தால பிந்தினது 1608ல சதாசிவராயர் கால கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல இப்படி ஒரு கதவு அடைக்கப்பட்டதாகவோ இங்க 18ஆம் படி கருப்புன்னு ஒரு சாமி இருக்கிறதாகவோ எந்த குறிப்பும் இல்லை. அப்படின்னா 1608க்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் இந்த வாசல் வழியாகத்தான் கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்திருந்திருக்காங்க. சாமியும் இந்த வழியாக தான் போய் வந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த 1769க்கு நடுவுல 1608ல இருந்து 1769க்கு இடைப்பட்ட காலத்துல madurai யை ஆண்ட விஜயரங்க சொக்கநாதனுடைய ஆட்சி காலம் ஒரு பலவீனமாக இருந்திருக்கு. இங்க ஆட்சி நிர்வாகம் அந்த காலத்திலேயோ அல்லது அவருடைய மனைவியினுடைய ஆட்சி காலத்திலேயோ அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பலவீனமா இருந்தனால மலையாளத்துல சேர்ந்த 18 கொள்ளையர்கள் வந்து இங்க கொள்ளையடிக்க வந்தப்போ அவங்கள மக்கள் எல்லாம் இங்க புடிச்சு இங்கேயே வெட்டி இந்த வாசக்கதவு கீழே புதைச்சிருக்காங்க. அதனால இந்த கதவு தீட்டுப்பட்டு இது வழியா சாமி போறதில்ல, சாமி போகாத பாதையில மக்களும் போறதில்லைன்னு முடிவாகி இந்த கதவு நிரந்தரமா அடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கோட்டை சுவரை உடைச்சு வண்டி பாதைன்னு ஒரு பாதை உருவாக்கி அது வழியா தான் மக்களும் சாமியும் போயிட்டு இருக்காங்க. அப்படின்னா வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த கதவு ஒரு நிமிஷம் திறக்கப்படும். அது என்னைக்குன்னா ஆடி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம். அது எதுக்காக திறக்கிறாங்கன்னா இந்த இடத்துல இந்த கதவுல ஒரு பயம் இருக்கு மக்களுக்கு, சாமி போகாத இடம் அப்படிங்கிற பட்சத்துல இது வழியாக அழகனுடைய போர்க்கருவியா இருக்கக்கூடிய சக்கராத்தாழ்வார் வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த கதவு வழியா வந்துட்டு போறாரு. அதாவது அவர் பகைமையை அழிக்கிறதுக்குனுடைய நோக்கத்துல அந்த அழகருடைய போர்க்கருவி மட்டும் இந்த வழியா வந்து போறதுக்காக வருஷத்துல ஒரு நாள் அந்த கதவு திறந்து அடைக்கப்படுது. அன்னைக்கு தான் அவங்க மக்கள் எல்லாம் இதுக்கு கதவுக்கு சந்தனம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய நிகழ்வும் நடக்குது.